என் அன்பு தங்கமே, பல முறை உன்னை தேடி வந்த இந்த வராகி என்னை நீ மதிக்காமல் சென்று விட்டாய். நான் எல்லா குழந்தைகளையும் சொல்லவில்லை. என்னுடைய ஒரு சில பிள்ளைகள் என்னை தவிர்த்தது உண்மை என் தங்கமே. ஆனால் இன்று இந்த இரவில் யாரெல்லாம் என் வாக்கினை கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நாளைய விடியலில் நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் நல்ல செய்தி இவர்கள் செவி வந்து சேரப்போவது உறுதி. ஆனால் என் பிள்ளைக்கு இப்பொழுதுமே ஒரு சந்தேகம்தான். அம்மா, உன் வாக்கினை கேட்டால்தான் நீ எனக்கு நல்ல செய்தி கொடுப்பாயா? ஒருவேளை என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன் வாக்கினை எனக்கு கேட்க முடியாமல் போய்விடுகிறது என்றால் நீ அப்பொழுது கூட எனக்கு நல்லதை நடத்த மாட்டாயா? உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை நீ உணர்ந்து கொள்ள மாட்டாயா என்று கேட்கலாம். என் தங்கமே, இதற்கெல்லாம் நீ வருந்த வேண்டாம். நான் சொல்ல வந்தது என்னவென்று புரிந்து கொள். சில நல்ல செய்தி உன் செவி வந்து சேரும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டு விடுவாய். ஆனால் இதுதான் நடக்கப் போகின்றது, இப்படித்தான் உன் வாழ்க்கையில் இருக்கப் போகின்றது என்பதனை நான் முழுமையாக உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிவிட்டேன் என்றால் என் பிள்ளை அதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாளைய விடியலை நீ தொடங்குவாயல்லவா? அதற்கு ஏற்றது போல நாளை உன்னுடைய சந்தோஷத்தை நீ எதிர்கொண்டு நிற்பாயல்லவா? அதற்காகத்தான் அம்மா இப்படி சொல்லி இருக்கின்றேன். என்னுடைய பிள்ளை என்னை நீ தேடி வந்தாலும் சரி, தேடி வராமல் போனாலும் சரி, என்றும் ஒரு தாயாக உன்னை அரவணைக்க நான் இருப்பேன் என்பதனை எக்காரணம் கொண்டும் நீ மறந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்காகத்தான் என்பதனை நீ ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் இந்த வராகி என்னுடைய அன்பினால் உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டத்தை பயன்படுத்தி கொண்டு அம்மா ஒரு நாளும் உன்னை மேலும் மேலும் வேதனைப்படுத்துவது கிடையாது. என் பிள்ளைக்கு நடப்பது என்னவென்று என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அதனால் எந்த நேரத்திலும் உன்னுடைய கஷ்டங்களை உன்னோடு பகிர்ந்து கொள்பவள் இந்த வராகி என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சரி, இன்று இந்த இரவு நான் சொல்லப்போகின்ற இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த மாற்றத்தினால் இன்று இரவு உனக்கு நல்லபடியாக கடந்து வரும். நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தியும் உன் செவி வந்து சேர்ந்து விடும். இதுவெல்லாம் சாத்தியம்தானா என்று என் பிள்ளை நீ யோசிக்க வேண்டாம். அம்மா சத்தியமான விஷயங்களை உன் வாழ்க்கையில் சாத்தியமாக்க என்னாலும் உன்னை தேடி வருபவள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை நன்மைகளையும் நான் சொல்லாமலேயே நீ புரிந்து கொள்வாய். சிலருக்கு வாழ்க்கையில் நடக்கப் போவது என்னவென்பது முன்கூட்டியே தெரிந்துவிடும். சிலருக்கு அவர்கள் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று எவ்வளவுதான் முயற்சி செய்து பார்த்தாலும் தெரிந்து கொள்ள முடியாது. அதற்கு காரணம் அவர்கள் பெற்ற அனுபவங்களை எல்லாம் அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளாமல் இருந்ததுதான். எதையுமே பெரிதாக எடுத்து கொள்ளாமல் விட்டதனால்தான் அவர்களுக்கு இத்தனை பிரச்சனைகள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த துன்பங்கள் எல்லாமும் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு தர நினைக்கின்றேன். அதற்கு என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும்? மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை விட்டு நீ விலக வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் என் பிள்ளை நீ மனதிற்குள் தெளிவாக எண்ணிக்கொண்டு உன் மனதில் இருக்கின்ற எந்த ஒரு செயலிலும் நீ பின்வாங்காமல் நல்லபடியாக வாழ்ந்துவிட முயற்சிகளை செய்ய வேண்டும். துன்பம் வந்துவிட்டது என்பதற்காக வாழ்க்கையை விட்டு விலக நினைக்காதே. சந்தோஷம் வந்துவிட்டது என்றவுடன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றும் நீ அதிகமாக நினைக்க கூடாது. ஏன் தெரியுமா? வாழ்க்கை உன்னை போகின்ற போக்கில் இழுத்து எங்கேயாவது விட்டுவிடும். அதனால் சந்தோஷத்தில் அதிகமாக யோசிக்காமல், துன்பத்தில் அதிகமாக சிந்திக்காமல் எல்லாவற்றையும் சரிசமமாக கடந்து செல். சந்தோஷத்தில் எடுக்கின்ற முடிவுகள் தவறாக போவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள். அதே நேரத்தில் துன்பத்தில் எடுக்கின்ற முடிவுகள் எதுவுமே சரியாக இருக்காது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டிற்கும் இடையிலான மனநிலைமையில் உன் மனதை அமைதிப்படுத்திக் கொண்டு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும். என் பிள்ளையை, அவசரத்தில் நீ முடிவுகளை எடுத்துவிட்டு கஷ்டப்பட்டது எல்லாம் ஏராளம். நீ சந்தோஷமான மனநிலையில் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற சிலர் வேண்டும் என்று உன்னிடத்திலிருந்து சில வாக்குகளை பெற்றார்கள்.
எப்படி தெரியுமா? இதை எனக்கு நீ செய்து கொடுப்பாயா என்று கேட்டவுடன் நீயும் சந்தோஷத்தில் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிடுவாய். ஆனால் பின்னாளில் உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் உன்னை தேடி வரும். அந்த நேரத்தில் அவர்கள் கேட்ட அந்த ஒரு விஷயத்தை உன்னால் செய்ய முடியாமல் போய்விடலாம். ஆனால் அதை அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். தருகிறேன் என்று சொல்லிவிட்டு, செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு, இன்று அதை செய்வதற்கு இவர்களுக்கு மனதில்லை என்று உன்னை குறை சொல்வார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு விலகிச் செல்ல மாட்டார்கள். இதுதான் இந்த மனிதர்களினுடைய இயல்பு. அதனால்தான் சந்தோஷம் வந்தாலும் சரி, கவலை வந்தாலும் சரி, எப்பொழுதுமே நிதானமாக நீ யோசிக்க வேண்டும். உன்னுடைய நிதானத்தை நீ இழந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனையுமே உன்னை விட்டு சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை தூக்கி சுமக்கும் பொழுது உன்னோடு நானும் தான் அந்த கஷ்டங்களை தூக்கி சுமக்கின்றேன். இதை ஒரு நாளும் நீ மறக்க கூடாது. உனக்கென்று ஏற்படுகின்ற ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உனக்கு துன்பங்களை கொடுக்கிறது என்பதனை நீ எப்பொழுதும் நினைக்காமல் ஒரு சிறு சந்தோஷம் அதிலிருந்து கிடைத்தாலே போதும் என்று நீ எப்பொழுதும் எண்ணிக்கொண்டால் நிச்சயமாக அதுதான் உனக்கு பெரியதாக தோன்றும். அதுதான் உன் வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய அர்த்தமாக உனக்கு தோன்றும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் இப்படித்தான் கிடைக்கும். நீ எப்படி அதை எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கையின் நிலைப்பாடுகள் எல்லாம் உனக்கு மாறும். அதனால் நல்லதை எல்லாம் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை தயாராக இருந்துவிட்டால் வாழ்க்கை தருகின்ற சந்தோஷம் உனக்கு மனநிறைவாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதையே கொடுத்தாலும் அதை உன்னால் உணர்ந்து விட முடியாது. இனியாவது உன் தாயின் வாக்கினை கேட்டு என் பிள்ளை எப்பொழுதுமே எது வந்தாலுமே அதை நீ பொறுமையோடு கையாள பழகு. அவசரப்பட்டு எதையும் செய்தாலும் அது உனக்கு சரியான முடிவை கொடுக்காது. உனக்கு உன்னுடைய பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் அவசரத்திற்குள் அண்டாக்குள் கைவிட்டால் கூட கை செல்லாது என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படித்தான் அவ்வளவு பெரிய வாய்க்குள் கூட உன் கை நுழையாது. அந்த அளவிற்கு அவசரம் உன்னை போட்டு பாடாய்படுத்தும். எதை செய்வதாக இருந்தாலும் பொறுமையோடு கையாள். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் பெற்றுவிட்ட சந்தோஷத்தையும் உனக்கு நான் நிச்சயமாக கொடுப்பேன்.
இந்த மனநிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு தாயின் அன்பையும் உணர்ந்து கொண்டு என் பிள்ளை மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியலை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள தொடங்குவாய். நல்ல செய்தி உன்னை நிச்சயமாக வந்து சேரும். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நல்ல மாற்றமும் நல்ல திருப்பமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். எதிர்பார்த்ததை விட சிறப்பான சம்பவங்கள் எல்லாமுமே உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சியோடு இன்று இரவை கடந்து வா. விடியும் பொழுது மனதில் தேவையில்லாத குழப்பம் இல்லாமல் தெளிவாக விடியலை நீ எதிர்நோக்கு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.